தேர்தல்னா நோட்டா, நம்ம பார்க்க போறது டாடா. வாங்க, டாடா ஒரு லோ பட்ஜெட்ல 29,000 டவுன் பேமெண்ட்ல ஒரு சாட்டர்டே ஆஃபர் நம்ம பார்க்க போறோம். வாங்க வண்டி பார்த்தலாம். லோ பட்ஜெட்ல ஒரு டீசல் வண்டி தேடிட்டு இருக்கீங்க, நம்மளால வாங்க முடியுமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஒரு லோ பட்ஜெட்ல சூப்பர் வண்டி கொண்டு வந்திருக்கோம். வெறும் 29,000 டவுன் பேமெண்ட்ல 40,000 நீங்க லோன் போட்டு கொடுத்தலாம். திருப்பூர் கஸ்டமர் வந்தா உடனே வாங்க, இந்த வண்டி நீங்க சாட்டர்டே ஆஃபர் எடுத்துக்கோ. வண்டியோட லுக் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு அட்டகாசமான கண்டிஷன் இருக்கு. ரெண்டு ஹெட்லைட் பூஸ்ட் போட்டிருக்காங்க. நாலு டைம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கு. வாங்க வண்டியோட இன்டீரியர் நெக்ஸ்ட் பார்த்தலாம். வண்டியோட இன்டீரியர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் ஃபேப்ரிக் கவர், வண்டியோட வந்த கவர் அப்படியே இருக்குங்க. மியூசிக் பிளேயர் எல்லாமே எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. ஒரு டீசல் இன்ஜின்ல லோ பட்ஜெட் வண்டிங்க. வண்டியோட அவுட்லுக் சூப்பரான கண்டிஷன் இருக்கும். வண்டி நம்பர் T 38, நம்ம கோயம்புத்தூர் நம்பருங்க. BC 3765. வாங்க வண்டியோட டிக்கி ஸ்பேஸ் பார்த்துக்கலாம். டிக்கி ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு ஸ்பீக்கர்ஸ் மாட்டிக்கிறாங்க. ஸ்டெப்னி வீல்ஸ் ஜாக்கி எல்லாமே உள்ள இருக்குங்க. 2010 மாடலுங்க. இந்த வண்டி கேட்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 69,000. அதுல 29,000 டவுன் பேமெண்ட் கட்டுங்க. 40,000 லோனை வாங்கி கொடுத்தா திருப்பூர் கஸ்டமர் மட்டும் நீங்க தான் போதும். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2025 வரைக்கும் பேப்பர் கரண்ட் இருக்கு. ஜஸ்ட் இன்சூரன்ஸ் மட்டும் நீங்க போட்டா போதும். என்ன வரைக்கும் கார் வாங்க முடியும்னு நினைச்சிட்டு இருந்த உங்களுக்காக தான் இந்த வீடியோ. மறக்காம வீடியோ முடிஞ்ச வரைக்கும் ஷேர் அண்ட் லைக் சப்போர்ட் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் தெரிஞ்சா அதுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.